சமீபத்தில் டாவோஸில் அதில் வந்து ஐஎம்எஃபோட மேனேஜிங் டைரக்டர் கிறிஸ்டாலினா ஜார்ஜினா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இதை பற்றி பேசியிருக்காங்க. அதே மேடையில் நம்மளோட அஸ்வினி வைஷ்ணவ் மத்திய மந்திரி இருந்திருக்கார். அதனால தான் அது பேசும் பொருளாக ஆச்சு. பல்வேறு தரவுகளை எடுத்து அதை வகைப்படுத்தியிருக்காங்க. அதை மூணு பக்கெட்டாக அவங்க பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பக்கெட்டில் அவங்க சொல்றது, முக்கியமாக சொல்றது அமெரிக்கா, டென்மார்க், சிங்கப்பூர். சீனாவை அக்னாலேஜ் பண்றாங்க. சீனாவும் அதில் தான் இருக்குன்னு சொல்லலை, ஆனால் சீனாவும் அமெரிக்கா கிட்டக்க இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ரொம்ப இதுல எது பேசும் பொருள் ஆச்சுன்னா, அங்க ரெண்டாவது பக்கெட்ல தான் இந்தியா இருக்கு. அதுல வந்து சவுதி அரேபியா, இந்தியா தான் ரெண்டாவது பக்கெட்ல இருக்கு. அதாவது மற்றவங்க உருவாக்குற ஏஐ வேடிக்கை பார்க்கறாங்க. ஆமா, அஸ்வினி வைஷ்ணவ் உடனே இம்மீடியட்டா அதுக்கு பதில் சொன்னார். அவர் அந்த டெக்னிக்கலாவும் அதுக்கு மா சொன்னார். மாடலோட பாராமீட்டர் அளவுல வந்து அவர் சொன்னார். எனக்கே ஆச்சரியமா இருந்தது. ஒரு மத்திய மந்திரிக்கு வந்து இந்த அளவுக்கு டெக்னாலஜி தெரியுமா? ஒரு டெக்னாலஜி மினிஸ்டர் தான், பட் இருந்தாலும் தெரியும் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். மைக்ரோசாஃப்ட் ஆகட்டும், கூகுள் ஆகட்டும், ஏடபிள்யூஎஸ் ஆகட்டும், உலக பெருநிறுவனங்கள் எல்லாத்துக்கும் பண்றது நம்ம ஒரு இன்ஃபோசிஸ், விப்ரோ, ஹெச்சிஎல் இவங்க தான் பண்றாங்க.